Welcome to my channel. இந்த வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எனக்கு பல கிளைகள் உண்டு, ஆனால் பழம், தண்டு, இலை இல்லை. நான் யார்? இதற்கான விடை வங்கி. என்னை எப்போதும் தூக்கி எறிய முடியாது, ஆனால் தூக்கி எறிய முடியும். நான் யார்? இதற்கான விடை சளி. நான் ஒரு கிரகம், ஒரு கடவுள், வெப்பத்தை அளவிடுகிறேன். நான் யார்? இதற்கான விடை மெர்க்குரி. சிவப்பு என்றால் போகலாம், பச்சை என்றால் நிற்கலாம். நான் யார்? இதற்கான விடை தர்பூசணி. நான் இளமையாக இருக்கும்போது உயரமாக இருக்கிறேன், வயதாகும்போது குட்டையாக இருக்கிறேன். நான் யார்? இதற்கான விடை மெழுகுவர்த்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மிக்க நன்றி.